வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். அதை கொடுக்க போறாரு, இதை கொடுக்க போறாரு, இப்படி பண்ண போறாரு, அப்படி பண்ண போறாரு அப்படிலாம் சொல்ல நான் வரல. அவர் எதையும் கெடுக்க போறது இல்லை. அவர் எதையும் உங்கள்கிட்ட இருந்து பிடுங்க போறது இல்லை. அவர் எதையும் உங்கள்கிட்ட உங்களை குறையாக மற்றவர்கள் நினைக்கிறாங்கன்னா கூட அந்த குறைகளை மாத்துறதுக்கு முயற்சி பண்ண போறார் சனி பகவான். இவ்வளவுதான். இந்த சனி வக்கர நிவர்த்தியினால தனுசு ராசிக்கு கிடைக்கிற பெரிய கிஃப்ட்டு, உங்க குறையை உங்கள்கிட்ட சுட்டி காட்டி அதை நிவர்த்தி செய்து ஒரு சிம்மாசனத்தில் உங்களை உட்கார வைக்கிறதுக்கு முயற்சிகள் நடக்க போகுது. காலம் அந்த வேலையை ஆரம்பிக்குது. காலத்திற்கு நீங்கள் சற்று ஒத்துழைப்பு கொடுத்தால் நிச்சயமாக தனுசு ராசி இந்த தரணியை ஆளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில பேர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு அது கிடைக்காது, அதுக்கு நீ ரொம்ப போராடணும், போராடினாலும் கிடைக்காது. நீ நிறையா சில பேர் சொல்லுவாங்க, இன்னும் சில பேர் நீ என்ன மாறி மாறி உன் முகத்தை காட்டினாலும் உனக்கு வந்து அது அமையாது, அவ்வளோ எலிஜிபிளாக நீ வர முடியாது. இப்படியே நம்மளை டைரக்டாகவே பேசுவாங்க. இந்த குற்றம் சாட்டுபவர்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை டைரக்டாக குற்றம் சாட்டுவாங்க. அது தனுசுக்கு ரொம்ப வலிக்கும், பெயின். ஆனால் அந்த பெயினெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த பெயின் பண்ணவங்க யாரெல்லாம் பெயின் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுப்பதை சனி பகவான் உங்கள்கிட்ட ஒரு கிஃப்டாக கொடுக்குறார். இப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஏதாவது விரதம் இருக்கணுமா? ஏதாவது நடைப்பயணம் முயற்சி பண்ணணுமா? பாத யாத்திரை போகணுமா? மொட்டை அடிச்சுக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்கள் வேலையை ஒழுங்காக நீங்கள் பண்ணுங்க. உங்கள் உங்களை நீங்கள் நம்புங்க. இந்த துதி பாடுபவர்களை முதல்ல மறந்துடுங்க. துதி பாடுவது அரசனெல்லாம் இன்னைக்கு அரச சபையே இன்னைக்கு இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? இன்று ஆளக்கூடியவர்களிலிருந்து நல்லா கவனிக்கணும், ஆட்சியாளர்கள் வரைக்கும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கடந்த காலத்தில் இன்னைக்கு ஒரு வீட்டில் தலைவராக இருக்கீங்க, உங்களை பாராட்டுறாங்க, உங்கள் குடும்பம் பாராட்டுது, நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்க, ஒரு பெரிய சகாப்தம் பண்ணியிருக்கிறீங்க, பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, பாராட்டுகள் கேடயங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க, சந்தோஷம். அதோடு சேர்த்து வாழ்த்துரை கொடுக்குறாங்க, சந்தோஷம். அதோடு சேர்த்து பாராட்டு உரை கொடுக்குறாங்க, சந்தோஷம்.
ஒரு காலகட்டத்தில் ராஜாக்களை பாராட்டுவாங்க, நிறைய புலவர்கள் பாராட்டுவாங்க, நிறைய பேர் வந்து பாராட்டி பரிசு தொகை வாங்குவதற்காகவே வருவாங்க. நமக்கு பழங்காலத்தில் சில விஷயங்கள் சொல்லி கொடுக்குது. இதை தனுசு ராசி புரிஞ்சுக்கணும். ஆனால் இன்னைக்கு ஏதாவது ஒரு ராஜா இருக்காங்களா பார்த்தீங்களா? ராஜ வம்சத்தில் எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த வம்சத்தில் கடைக்கோடியில் இருக்கிறவங்க கூட சில பேர் இடையில கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டவங்க மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அது கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டவங்க கடைசி கட்டத்தில், அதுவும் நல்லா புரியுதா அப்போ? ஏன்னா அப்போ அம்புட்டு பொய்யா பாராட்டியிருக்காங்க. அம்புட்டு பேர் அந்த ராஜாவை போய் ராணியை போய் பொய்யா பாராட்டியிருக்கிறாங்க. அப்போ உண்மையான பாராட்டுகள் கிடைச்சிருந்ததுன்னா ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஒரு அரசாங்கம் சரியாக நடக்குது அப்படின்னா ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான்னு கேட்டால் அரசியல் தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். அரசாங்கம் சரியாக நடக்குது, மக்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேருதுன்னா ஒரு தரமான எதிர்கட்சியினால் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா எதிர்கட்சியோடைய கோஷங்கள், எதிர்கட்சி என்ன குரல் எழுப்புறாங்களோ அதை வச்சு ஆளுங்கட்சி சரியாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களாம். ஒரு அரசவை நடக்குதுன்னா ஒரு அரசன் சரியாக நடக்கணும்னா அவனை பாராட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அவனை வந்து துதிப்பாடிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த துதி அப்போ துதி பாடுறவனையும் பாராட்டுபவனையும் முதல்ல அரசன் நம்பக்கூடாது, அவ்வளவுதான். ஏன் இவ்வளவு இந்த தனுசுக்கு பேசுகிறாரு அப்படின்னு கேட்டால், இந்த சனி பகவான் இப்போ இதை உணர்த்துவார். உங்களை யாராவது பாராட்டுனா துதிப்பாடுனா நம்பாதீங்க, உங்களுடைய வீழ்ச்சிக்கு இவ்வளோ நாள் அவங்க தான் காரணம், உங்கள் வளர்ச்சியை சின்ன வயசுலேயே கிள்ளிடுறாங்க, காலம் உங்களை சின்ன வயசுலேயே நல்ல என்கரேஜ் பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல அப்படியே நிப்பாட்டிடுது. ஸோ இப்போ இன்னிலேருந்து இந்த தனுசு ராசி ஒரு முடிவுக்கு வரணும். எம்பெருமான் சிவனை நம்பணும், மற்றவர்களை எல்லாம் பித்தனாக நினைக்கணும், அப்பதான் நான் சித்தனாக மாற முடியும். இந்த வார்த்தை புரியுதா? மற்றவர்களை பித்தனாக, எனக்கு பைத்தியமா அவனை நினைக்கணும், என் மீது அவன் பைத்தியமா இருக்கிறான், அதனால என்னை பாராட்டுறான், அவ்வளவுதான். ஆஹா, இவர் பாராட்டிட்டார், நான் எவ்வளோ பெரிய நிலைமையில இருக்கிறேன் அப்படி நீங்கள் நினைக்கக்கூடாது. அவன் பித்தன், என் மீது அவன் பித்தன், அவன் பாராட்டுகிறான், சந்தோஷமா இருடா. அதில் ஒரு பாயிண்ட்டை கூட நான் மைண்டில் ஏற்றிக்க கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, அரசியல் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிப்பாங்க, பழைய கட்சி வச்சுருப்பாங்க, நடிகர்கள் இருப்பாங்க, இயக்குநர்கள் இருப்பாங்க, கோடியில் பணம் புரளக்கூடிய தயாரிப்பாளர்கள் இருப்பாங்க, வியாபாரத்தில் இருப்பாங்க. ஏன்லாம் பெரிய பெரிய வல்லரசுகள்லாம் பட்டுன்னு சரியும் பார்த்துருக்கீங்களா?
பெரிய வியாபாரியாக இருப்பாங்க, வைர வியாபாரியாக இருப்பாங்க, தங்க வியாபாரி இருப்பாங்க, பட்டுன்னு சரிஞ்சிடுவாங்க. காரணம் என்னென்னா, ஒற்றை தவறான சொல்லை தன்னுடைய மூளைக்கு ஏத்தனதுனால இறங்கியிருப்பாங்க. ஒற்றை தவறான சொல். அது என்ன தவறு சொல்? சார் நீங்கள் தான் இந்த இடத்துல வின்னாக போகிறீங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க, இந்த இடத்த வாங்குங்க நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்கன்னு இருப்பான். அதை நம்பி இறங்கியிருப்போம். அதோடைய ஆட்டம் நம்மளை டோட்டலி காலி பண்ணும். இதை இப்போ சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு புரிய வைக்கும். ஸோ பெஸ்ட்டான என் நண்பர்களே, என் உறவுகளே, காலம் சொல்லுவதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு செய்யக்கூடியது, உங்கள் காதுகளை காலத்திடத்துல விடுங்க. புகழ் பாடுபவர்கள், துதி பாடுபவர்களை விட்டுட்டு உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக என்ன தோணுதோ அதை மட்டும் இப்போ செய்யுங்க. அதை தான் காலம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கிங்க. சனி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். நல்லது நடக்கும், நல்லது மட்டும் நடக்கும். விட்டதை பிடிக்க போகிறீங்க, இழந்தது கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெறப்போகுது. இது நடந்தே தீரும். இதுதான் சத்தியமான உண்மை. வாழ்த்துக்கள்.